இவனை செருப்பான அடிச்சும் வெளியே தழுங்க இவன் மூஞ்சியும் முகரையும் இவனை பார்க்கவே எனக்கு அருவரு பார்க்க கபீர் டெல்லி குற்றப்பரிவில் புதிதாக பணியில் சேர்ந்த ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் ஆனால் சேர்ந்த முதல் நாளிலேயே அவனது டீம் லீடரான பிரியங்கா அவனை மிக கேவலமாக அவமானப்படுத்தினா இந்த மாதிரி ஒரு பலவீனமான மன அசிங்கமான ஆளும் போற சின்ன பசங்க கூட ஈஸியா அடிச்சிடுவாங்க நீ எப்படி என் கிரைம் டீவை பார்த்துக்கப் போற நான் உன்னை இப்பவே என் டீமை விட்டு தூக்குறேன் ப்ளீஸ் மேடம் என்னை வெளியே அனுப்பாதீங்க என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் அப்படியா ஓகே

இல்லனா நாம ரெண்டு பேருமே பெரிய பிரச்சனையில மாட்டிக்கோ ஆமா கபி எனக்கு தெரியும் நம்மளோட உண்மை எப்பவுமே வெளியே வராதுன்னு நான் உனக்கு சத்தியம் சென்றா உள்ளே நுழைந்ததும் பிரியங்கா மிகுந்த ஆச்சரியத்துடன் கேட்டார் அந்த பாலிவுட் ஹீரோயின் சொல்றாங்க அது என்னோட அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் உங்களுக்கு கொஞ்சம் எவ்வளவு பெரிய இருந்தாலும் அவங்களும் மனுஷங்கதானே நீ சொல்றதும் சரிதா சரி இப்ப நீ பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிடலுக்கு போ அங்க செக்யூரிட்டி கார்டு தேவைப்படுது கொஞ்ச நேரம் வேலைதா அப்புறம் திரும்ப வந்து நைட் டியூட்டி பாத்துக்கோ சரி மேடம் கபீர் சற்று நேரத்தில் மருத்துவமனையை சென்றடைந்தார் அவரை கண்டதும் அங்கிருந்த பெண்மணி ஒருவர் கூச்சலிட தொடங்கினார் ஏய் குழந்தைங்களை கடத்தறவன் வந்தானே நீ நீ எங்க ஹாஸ்பிடலுக்கு குழந்தைங்களை கடத்தறதுக்காக தானே வந்திருக்க உன்னை எல்லாம் செருப்பால தான் அடிக்கணும் இல்ல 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 மேடம் நான் குழந்தைகளை கடத்தறவன் இல்ல

கபீர் தான் கூறுவதை முடிப்பதற்கு அந்த பெண் கபீரின் கணத்தில் ஓங்கி அறிந்தான் இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசன நிஜமாவே செற்படி வாங்க பேசாமல் மரியாதைங்கிறது கலப்ப அப்போது திடீரென எங்கிருந்தோ காதுகளை பிழக்கும் சப்தத்துடன் கூண்டு கொடுத்தது மருத்துவமனைக்குள்ள அடி ஆட்கள் புகுந்தன அவர்களுள் ஒருவன் அந்த பெண்ணை பிடித்து தலையை துப்பாக்கியை வைத்து மிரட்டினால் இப்ப தூரத்துல தான் வெடிச்சது இது வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான் ஆனால் நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே பாம்பு செட் பண்ணி வச்சிருக்கேன் பிரைம் மினிஸ்டர் இங்கே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா

சார், நீங்க நீங்க இங்க எப்படி சார்? நீங்க தான் இந்த நாட்ட விட்டே போயிட்டீங்களே, அப் என்ன என்ன மன்னிச்சிடுங்க சார், நான் இப்பவே இந்த பாம்ப டிஃபியூஸ் பண்ணிடுறேன். அப் அப்புறம் என் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு விட்டுருங்க சார் ப்ளீஸ். கபீர் அந்த பெண்ணிடம் ஏதாவது கூறுவதற்குள் அங்கிருந்த அடியாட்கள் அனைவரும் தப்பி ஓடினார். கபீரால் ஒருவரை கூட பிடிக்க இயலவில்லை. நான் அந்த ரவுடிங்கள துரத்தி பிடிக்கணும். கபீர் அவர்களை துரத்தி சென்றார். ஆனால் அனைவரும் தப்பித்து விட்டனர். கபீர் தனக்குள்ளேயே பேசிக்கொண்டார். இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. இல்லனா அந்த ரகசியம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். கபீர் சீக்கிரமாக டெல்லிக்கு வந்து மீண்டும் காவல் நிலையம் திரும்பினார் அப்போது அவரது உயர் அதிகாரி மன்ஜித் சிங் கேட்டார் கபீர் நீ இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு நைட் பத்து மணிக்கு தானே டியூட்டி போ வீட்டுக்கு போய் ரெஸ்டடு நல்லா தூங்கிட்டு வா அப்பதான் விடிய விடிய வேலை பார்க்க முடியும் ஏன்னா நைட் டியூட்டி பயமில்லாத பலசாலைங்க தான் பார்க்க முடியும் காவல்நிலைய பொறுப்பாளர் மஞ்சித் சிங்கிற்கு கபீர் மீது தற்போது ஒரு மரியாதை உண்டாக இருந்தது ஏனெனில் கோழைகளை அவருக்கு பிடிக்காது கபீர் பயமற்றவனாக திகழ்ந்தான்

அது என்ன கையா இல்லை இருமா அதெல்லாம் உனக்கு போக போக தெரியும் ஆனா இது ஏன் வீடு நான் ரொம்ப வருஷமா வெளியில இருந்தேன் பரவாயில்ல நீ இங்க தங்கிக்கலாம் ஏதாவது ஒரு ரூம் எடுத்துக்கோ நீ வாடகை கொடுக்கவும் தேவையில்லை ஆனா ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன் நீ வீடு ஃபுல்லா சுத்தம் பண்ணணும் அதுவும் சுத்தமா இருக்கணும் உனக்கு என்ன பைத்தியமா சரி அப்போ நீ என் வீட்டை விட்டு கிளம்ப சரி எனக்கு சம்மதம் ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு நீ ஒன் லிமிட்ல இருக்கணும் ஒரு பொண்ணு கூட வீடு ஷேர் பண்றோங்கறத ஞாபகம் இருக்கட்டும் லிமிட் கிராஸ் பண்ண கூடாது அத பத்தி நீ கவலைப்படாத சரி நம்ம புது ஃப்ரெண்ட்ஷிப்ப கொண்டாட நான் உனக்கு டின்னர் வாங்கி தரேன் எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்கேன்னு நீயும் பெருமைப்படுவ ஆனா எந்த பிளேஸ் தான் டிசைட் பண்ணுவ சிறிது நேரத்திலேயே இருவருக்கும் இடையே நட்பு மலர்ந்தது கபீரும் பிரியங்காவும் ரெஸ்டாரண்டில் அமர்ந்து ஆர்டர் செய்ய மறுபுறம் அமர்ந்திருந்த பிரியங்காவின் சக ஊழியர்கள் அவர்கள் இருவரையும் உற்று பார்த்து கொண்டிருந்தனர்

அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நீ என்னோட டீமேட் அவ்வளவுதான் தான் பாய் ட்ரை பண்ணாத நான் உனக்கு எப்போவுமே கேர்ள் ஆக மாட்டேன் இருந்தாலும் ஒரு எல்லாத்தையும் நான் செய்வேன் ஏன் சும்மா பிரியங்கா நான் நான் சீனியர் அதிகம் பேசின சஸ்பெண்ட் பண்ண வச்சிருவேன் சார் நான் அந்த அர்த்தத்தில் சொல்லல சும்மா விளையாட்டுக்க சொன்னேன் அவ்வளவுதான் நிக்கிள் ப்ளீஸ் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத நாங்க அங்கே சாப்பிட அவமானப்பட்டு வஞ்சத்தை மனதில் வைத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான்.

கபீர் ஏதாவது சொல்வதற்கு முன் பிரியங்கா இடைமறித்தார் கபீர் இவன் கூட ரொம்ப பொம்பு வச்சுக்காத இவன் விக்ரம் சாரோட தம்பி வருண் இவங்க ரொம்ப ஆபத்தான ஆளுங்க இவங்க கிட்ட இருந்து எவ்வளவு தள்ளி இருக்கோமோ அவ்வளோ நல்லது என்னாச்சு மேடம் நீங்க சரின்னு சொல்லுங்க பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு உனக்கு என் தகுதியை காட்டினாதான் நீ அடங்குவ கபீருக்கு கோபம் தலைக்கேறியது வருணை பிடித்து கடுமையாக தாக்க தொடங்கினார் ராத்திரி நேரத்தில் பொண்ணுங்களை பார்த்தா மரியாதை கொடுக்க கத்துக்கோடா ஏன்னா உன் அம்மாவும் ஒரு பொண்ணதான் என் அம்மாவை பத்தியா பேசுற இருடா

கபீர் விக்ராந்தையும் அவன் தம்பியையும் காவல் நிலையத்தில் இழுத்துச் சென்று சிறையில் அடைத்தார் கிண்டல் பண்ணதுக்கும் போலீஸ் கிட்ட தப்பா தெரிஞ்சது நாட்டோட பி அவர் முன்னாடி குனிஞ்சுதான் பேசுவார் அவர் உங்களை சும்மா விட மாட்டாரு கபீர் மிகவும் ஆபத்தானவர்களோடு பகையை வளர்த்துக் கொண்டதால் காவல் நிலையத்தில் இருந்த அனைவரும் அச்சத்தில் உறைந்திருந்தனர் நிலைய பொறுப்பாளர் மஞ்சித் கூறினார்

உங்களுக்கெல்லாம் விக்ராந்தோடய அப்பா யாருன்னு தெரியுமா நம்ம ஸ்டேட் சிஎம் அவர் சிஎம் ஆகிறதுக்கு ஃபண்டிங் பண்ணதே விக்ராந்தோட அப்பா தான் இந்த விஷயம் பெருசாச்சுன்னா நம்ம யாருமே இங்கே இருக்க மாட்டோம் அவன் சொல்றதும் கரெக்டு தான் வேலையை போக வேண்டியதுதான் மக்களோட போயிடுவாங்க கால் பண்ண தேவையில்லை அவருக்கு செய்தி போய் சேர்ந்திருக்கும் அவர் எந்த நேரத்துல வேணாலும் வரலாம் என்னது அவர் வர போறாரா போச்சு இந்த கபிரால நம்ம எல்லாரும் நாசமா போக போறோம் விக்ராந்தின் தந்தைபுரம் செய்தியை கேட்டு நிக்கில் நடுங்க தொடங்கினான் அவன் மஞ்சத்திடம் கூறினார் சார் பிரியங்காக்கு புரியல இந்த கபிரம் புதுசு விக்ராந்த் அப்பா எவ்வளவு ஆபத்தான ஆளுன்னு இவனுங்களுக்கு தெரியல ஆனா உங்களுக்குதான் தெரியுமே போன முறை நடந்தத மறந்துட்டீங்களா எனக்கு அது நல்ல ஞாபகம் இருக்கு லாஸ்ட் டைம் ஒரு போலீஸ்கார விக்ராந்த் மேல கைய வச்சதுக்கு உடனே சஸ்பெண்ட் பண்ணி அவரை நிர்வாணமாக்கி கட தெருவுல சுத்த விட்டாங்க இந்த முறை நிர்வாணமாக்க மாட்டாங்க க வெட்டி துண்டு துண்டாக்கி டெல்லியில இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க அதே வேளையில் விக்ராந்தின் தந்தை காவல் நிலையத்திற்குள் நுழைந்தால் எந்த அறிவு கிட்டவ ஏன் பசங்களை லாக்கப்ல போட்டு சார் நாங்க யாரும் எதுவும் பண்ணல இவன் புதுசா வந்த ஹவில்தார் கபீர் ஷெகாவத் இவன் தான் உங்க பையனை உள்ள போட்டான் எங்களை ஒண்ணும் பண்ணிடாதீங்க சார் யாரு கபீர் ஷெகாவத் ஆமா நான் தான் இவங்கள உள்ள தலைன உள்ள இவங்களுக்கு நல்ல பாடமும் கத்து கொடுத்திருக்கேன் கபீர் சார் நீங்க நீங்க ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் மாதிரி இங்க இருக்கீங்க என் பசங்க சார் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார் ப்ளீஸ் உங்களை பத்தி அவங்களுக்கு தெரியாது சார் அப்பா நீங்க ஏன் இந்த சாதாரண கான்ஸ்டபிள் காலில் போய் விடுறீங்க மிகப்பெரிய ரவுடிகள் கூட கபீரை பார்த்து ஏன் அஞ்சுக்கிறார்கள் குண்டு சம்பவத்தின் பின்னணி கபிர்க்கு முன்னரே எப்படி தெரிந்தது உண்மையில் யார் இந்த கபீர் ஷகாபாத்